thulam,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துளராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜூலை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதுலேயும் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே துளாராசினாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் அல்லது அனுகிரகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல அவர் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலத்தை குறிக்கும். ஆக இந்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இறை அருள் தெய்வ அனுகூலம் இருக்குது. அதனுடைய தெய்வ அனுகூலத்தை குறைப்பதற்கு தான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இருந்தால் கூட ஒன்பதாம் தேதி வரைக்கும் தெய்வ அனுகூலம். அதுக்கப்புறம் அவர் பத்தாம் தே இடத்துக்கு வர்றார். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு ஏதோ ஒரு விதத்தில் கூடுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கையில் பணம் தனம் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான் அத்தனை கிரகங்களும் பார்க்குறாங்க. ஆக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அதில் நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஆக ரெண்டாம் இடம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், உங்கள் கையில் பணம் தனம் இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு தனவரவு இருக்குது. யாருக்கெல்லாம் ஆன்சஸ்ட்ரல் அதாவது முன்னோருடைய சொத்துக்கள் இருக்கோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு தன வரவு இருக்குது. இதற்குமே வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் குறைவுங்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பென்ஷன் பணம் உங்களுக்கு வரும், அல்லது பிஎஃப் பணம் வரும், அரியர்ஸ் பணங்கள் வரும். அது இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத இன்சூரன்ஸ் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அல்லது ஏதாவது டிவிடெண்ட் வராமல் இருந்துச்சுன்னா வரும். இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பெருசாக பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டாம். லைஃப்பில் பெருசாக எஃபர்ட் எடுத்து எதுவுமே பண்ண வேண்டாம். நார்மலாக உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கோ ரொட்டீன் லைஃப் அதை மாத்திரம் பண்ணுங்கள். பெரிய ப்ராஜெக்ட் எதுவுமே வேண்டாம். குறிப்பாக யாரெல்லாம் நம்பி இருந்தீங்களோ அவங்கெல்லாம் நம்பிக்கைக்குரியவனாங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இல்லை. அவங்க நல்லவங்க தான், ஆனாலும் அவங்க உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களை செயல்படுத்த விடாது, அல்லது உண்மையை செய்ய விடாது, அல்லது அவங்க உங்கள் நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்க மாட்டாங்க. ஆனால் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விட்டுறாதீங்க. அதில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நேரடியாக அவங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் எதுவும் வச்சு நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக சொத்து வைக்கலை, இடம் வைக்கலை அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். இப்போ விற்றீங்கன்னா எதிர்பார்த்த விலைக்கு போகாது. யார் வாங்குறாங்களோ அவங்க மிகப்பெரிய லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள், நீங்கள் நஷ்டமடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது இருக்குது. பொறுமை, நிதானம். ஆக இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது வராத பணம் கிடையாது, வரும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலங்கள். ஆகையினால் அது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உறவுகள் விஷயத்திலேயும் நிதானம். எல்லா விதமான உறவுகளாலேயும் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், அல்லது அவர்களை விட்டு நாம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத முயற்சிகள் எல்லாத்துலேயும் நிதானம். அவசரமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து இந்த மாதம் செயல்படுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே நிலமை தான். இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம். அது இல்லாமல் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எந்த வேலையில் நீங்கள் சர்வீஸில் இருந்தாலும் அந்த சர்வீஸை, அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்கள். ஏன்னா அந்த வேலையில் உங்களுக்கு உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ, உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதோ இந்த மாதத்தில் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் குருவுடைய இருக்கிறதுனால உங்களுக்கு அஃபையர் இருந்தாலும் காதலில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லோரும் நிதானம், பொறுமையாக இருங்க. எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன். ஆக ரெண்டுமே கலந்து இருக்கிறதுனால பொறுமையாக இந்த மாதம் இருங்க. பெரிய கியூஜி இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுலேயும் நீங்கள் இறக்கிறாதீங்க அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கை நல்லதொரு புகழ் அந்தஸ்தை கொடுக்கும். உங்களுக்கான தொண்டர்களுடைய ஆதரவு அன்பு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போவீங்க. அதில் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்குவீங்க. அதுலேயும் நிறைய செலவினங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சில பேருக்கு விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு உங்களுடைய ஜாபில் நீங்கள் லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய கரியரில் நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகவோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதில் இந்த மாதம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. வேலை நிலச்சி நின்னாலே போதும்னு நினைங்க. இந்த மாதம் அப்படிப்பட்ட கிரக நிலைகள் தான் உங்களுக்கு இருக்குது. நான் முதல்லே சொல்லிட்டேன், கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுறது, இது எல்லாமே இல்லை. ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். இந்த வேலையை பார்ப்போமா விடுவோமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள், மன ஓட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதம் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை உண்டு. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஒரு வேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஆரம்பத்தில் பார்ட்னரும் உங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் கம்மியாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்ட்னருக்காக நீங்களே உழைப்பீங்க. இதுவும் நடக்கும். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே நார்மலாக தான் இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருக்குது வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது வரும். உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபகரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ஸோ நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படி அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே முருக பரிமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ காளி இருக்கோ அதை பிர பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.